அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தில் அபிஜித் நட்சத்திரமானது என்னைக்கு வருது, நட்சத்திர நேரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். சமீப காலமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நிறைய பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கிறதாவும் என் கூட கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த நட்சத்திர நேரத்துக்கு வந்து அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். மாதத்தில் ஒரு முறை, சில சமயங்களில் மட்டும் ரெண்டு முறை வரக்கூடிய இந்த நேரமானது நமக்கு வெறும் இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் இருக்கும். இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி அபிஜித் நட்சத்திர நேரம் வீடியோ போடும்போதெல்லாம் இன்னும் சில பேருக்கு சந்தேகம் இருக்குது. அதை என்கிட்ட கமெண்ட்ல கேட்குறாங்க, இந்த நட்சத்திர நேரம் தான் தினமும் வருதே தினமும் வருதே அப்படின்னுட்டு. அதாவது தினமும் நமக்கு வர்றது பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம். இது பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிஷம் பதினேழு நிமிஷம் இந்த மாதிரி வந்து வரும். சூரிய உதயத்தை அடிப்படையாக வச்சு அது வந்து வருங்க. இது வேணால் தினம் வந்து வரும். ஆனால் அபிஜித் நட்சத்திரம் வந்து மாதம் ஒரு முறை தான் வரும். மொத்தம் நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் இருக்காங்க இல்லையா? நமக்கு தெரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நட்சத்திரம் இருந்துதான். ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூணு மூணு நட்சத்திரம் பிரித்து கொடுக்கும்போது அப்போ இந்த ஒரு நட்சத்திரம் வந்து மீதி ஆயிடுச்சாம். இந்த சக்தி வாய்ந்த நட்சத்திரத்தை கெட்டவங்க வந்து தவறான வழியில் பயன்படுத்தி உலகத்தையே அழிக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால இதை வந்து கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் பீலியில் மறைச்சு வச்சதா வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி தெய்வங்கள் தேவர்கள் எல்லாமே நினச்ச காரியத்தை வந்து சாதிச்சதாகவும் பல போர்களில் வந்து வெற்றி அடைஞ்சதாகவும் வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நேரம் வந்து சில நல்லவங்களுக்கும் பயன்படணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்லி தேவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்டிருக்காங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா இது வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் வந்து நம்ம சரிபாதியாக பிரித்து கொடுத்துடலாம், அந்த நேரத்தை பயன்படுத்தி நல்லவர்கள் அவங்களுடைய நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாராம். அதன்படி பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்தில் வர பன்னிரெண்டு நிமிஷங்களும் திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய முதல் பாதத்தினுடைய பன்னிரெண்டு நிமிஷங்களும் சேர்ந்து மொத்தம் நமக்கு இருபத்தி நாலு நிமிடங்களாக வந்து கிடைக்குது. இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் நம்ம விருப்பப்பட்ட தெய்வங்களை நினச்சி வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் நினச்சி வழிபாடு செய்யலாம். அல்லது எல்லாமே சகல காரியத்திலையும் சித்தியாகணும்னா விநாயக பெருமான் வழிபாடு செய்யலாம். சொந்த வீடு அமையணும்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு மேலோங்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யலாம். குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய விருப்பப்படி எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். அதே போல் இதை பூஜை அறையில் தீபமேற்றி வச்சு தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க, நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரையும் வச்சுட்டு ஒரு ஏலக்காய் எடுத்து அதை உங்களுடைய கடவாய் பற்களினுடைய இடையில வந்து அடக்கி வச்சுக்கிட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் வேண்டும் போது அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். எக்காரணம் கொண்டு இந்த சமயத்தில் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கடன் தொல்லையாகட்டும் கஷ்டமாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு மென்ஷன் பண்ணக்கூடாது. அதாவது எப்படின்னா, எனக்கு இவ்வளவு கடன் இருக்குது, இவ்வளவு கஷ்டம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. கடன் தீர்றதுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். நோய் தீர்வதற்கு என்ன வேணும்? ஆரோக்கியம் வேணும். இந்த மாதிரி வந்துட்டு தான் நீங்கள் கேட்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது பாசிட்டிவாக தான் வந்து நாம் இந்த இடத்துல கேட்கணும். சரி, பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹாலில் ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நீங்கள் உங்கள் கோரிக்கையை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரியோ இல்லை நடக்க வேணும்னு சொல்லியோ வந்து வேண்டிக்கலாம். இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்ச பிறகு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். சரி, எங்களுக்கு விளக்கேற்றுவதற்கெல்லாம் வந்து டைம் இல்லை, நாங்கள் ஆஃபீஸ் போகணும், ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம், இந்த மாதிரி பிஸியாக இருப்போம் அப்படிங்கிறவங்க ஒரு மெடிடேஷன் மாதிரியாவது இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை பயன்படுத்திக்கிறது சிறப்பு. அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் அந்த குறிப்பிட்ட விஷயம் வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக வந்தது நடந்துடும். இன்னும் சில பேர் வந்து இப்போ எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, என்னுடைய கணவருக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டிக்கணுன்னா ரெண்டு ரெண்டு விளக்காக ஏற்றணுமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நீங்கள் ரெண்டு விளக்கு பொதுவாக ஏற்றி வச்சுருங்க. தண்ணீர் மட்டும் தனித்தனியாக வந்து பயன்படுத்திட்டு ஆளுக்கு ஒரு ஏலக்காயை பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக வந்தது கிடைக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா எனக்கு அபிஜித் நட்சத்திரத்தில் வழிபாடு செஞ்சும் விருப்பமானது நிறைவேறல அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அவங்களுக்கான ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த பதிவில் வந்து நான் சொல்கிறேன். போன முறையே வந்து சொல்லியிருந்தேன், அது நிறைய பேர்த்தால் ஃபாலோ பண்ண முடியல. சரி, அது வீடியோ வந்து கொஞ்சம் பக்கமாக போட்டதுனால உங்களால் பண்ண முடியாமல் போயிருக்கலாம். இப்போ அதனால தான் இன்னும் டைம் இருக்குது, இப்போவே சொல்லிடலாம், கண்டிப்பாக அவங்க அரேஞ்ச் பண்ணிக்குவாங்கங்கிறதுக்காக இந்த பதிவில் சொல்கிறேன். அதாவது ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வசம்பு வந்து பேர் சொல்லாதது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதே போல் ஆன்லைன்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணிங்கன்னா கூட ரெண்டு நாளைக்குள்ளார வந்துடும். இது நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சுன்னாவே நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வசம்பை வந்து ஒரு சிறு துண்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வந்து கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இது குறித்து நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து இருக்கும். சக்தி வாய்ந்த இந்த பணவசிய பொருளை நினச்சதை நடத்தி தரக்கூடிய பொருளை இந்த பர்ஃபெக்டான நேரத்தில் நீங்கள் வச்சு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறியே தீரும்னு சொல்லலாம். போன முறை கூட நான் இதை தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா அப்போ வந்து நைட் டைமில் நம்மளுக்கு வந்திருந்தது இந்த நேரம். அது சரி, சில பேர்த்தால் ஃபாலோ பண்ண முடியாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, அதனால் ஒரு சிறு துண்டு வந்து வாங்கி வச்சுக்கோங்க, இதை வந்து பயன்படுத்துங்க.
சரி, இப்போ ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த முறை நமக்கு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த நேரமானது இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்குரிய சனிக்கிழமை நாள்லேயே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ மற்ற நாடுகளில் இருந்து நம்மளுடைய சேனல் பார்க்கக்கூடிய சகோதரிகள் வந்து இந்தியா டைம்லேருந்து நீங்கள் இருக்கக்கூடிய நாட்டு டைமுக்கு நீங்கள் அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ மலேசியாவில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மலேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் வந்து வருது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி பதினெட்டு நிமிஷம் இதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா மலேசியாவில் இருக்காங்க. அதனால தான் இந்த டைம் வந்து தனியாக உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள்லாம் எந்தெந்த ஊரில் இருக்கிறீங்கன்ட்டு எனக்கு தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய நாட்டு டைமுக்கு அப்படியே வந்துட்டு இதை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்தியாவில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு லக்குன்னே சொல்லலாம். ஏன்னா போன தடவையில் பார்த்திங்கன்னா நமக்கு மிட் நைட்டில் வந்துச்சு. இந்த டைமில் நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லை, காலையில் நேரத்தில் தான் வருது. அதனால் நம்ம அற்புதமாக வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் சாதாரணமாக எப்பவும் போல் வழிபாடு செய்கிற மாதிரி கூட செஞ்சுக்கோங்க. இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா, எனக்கு கோரிக்கை நிறைவேறவே மாட்டேங்குது, பணம் சேரவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி பேர் சொல்லாததுன்னு சொல்லக்கூடிய அந்த வசம்பை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.